ஜெகத்குருவே சரணம். ஒரு ஊர்ல ஆத்துல வெள்ளம் அடிச்சிட்டு வருது. மக்கள் வந்து ஒரு கரையில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஆறு வந்து பக்கத்து ஊர்ல இருந்து வருது இந்த வழியா. அந்த ஆத்துல பாத்தீங்கன்னா எல்லா பொருளும் அடிச்சிட்டு வருது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும், என்னென்ன பொருள், அண்டா குண்டா பண்ட பாத்திரம், கட்டில், மேசை எல்லாமே வருது. இந்த கரையில இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா உடனே எகிரி குதிக்கிறாங்க. குதிச்சு அவங்களுக்கு என்ன பொருள் தேவையான பொருள் இருக்கு போட்டி போட்டு ஒண்ணு எடுத்துட்டு மேல வந்துடுறாங்க. ஆத்துல வெள்ளம் போயிட்டு தான் இருக்கு, இருந்தா கூட தள்ளி ரொம்ப தூரம் போக முடியாது. அந்த கரையில இருந்து கொஞ்ச தூரம் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்ப அந்த ஊர் சார்ந்த ஒருத்தர் என்ன பண்றாரு, நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்காரு. அவர் நண்பர்கள்லாம் கேட்கறாங்க, என்னப்பா நீ போலையா உள்ள, ஏன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எல்லாரும் அவங்கவுங்க பொருள் கொண்டு வராங்களே அப்படின்னு போது அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தேவையான பொருள் வரும், வரும்போது நான் கண்டிப்பா கொண்டு வருவேன், அது வரைக்கும் நான் காத்திருப்பேன், எனக்கு தேவையான பொருள் வர வரைக்கும் அப்படின்னுட்டு காத்துட்டே இருக்காரு. நேரம் போயினே இருக்கு, எல்லாம் அவங்கவுங்க பொருள் எடுத்துட்டு வராங்க. நிறைய தண்ணியில வந்து நிறைய பொருட்கள் அடிச்சுன்னு வருது. உடனே நம்மால் சொல்றாரு, எனக்கு தேவையான பொருள் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் என்ன பண்றான், என்னப்பா அது என்ன அதுன்னு கேட்கும்போது, அது பார் கம்பளி ஒன்று வருது, குளிர்காலத்திற்கு நல்லா நான் போத்தி நிம்மதியா தூங்க போறேன், இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் உங்களுக்கு தேவையான பண்ட பாத்திரம்லாம் கொண்டு வந்தீங்க, எனக்கு தேவையான பொருள் அந்த கம்பளியா தான் இருக்கும், நிச்சயமா அந்த கம்பளி எடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு எகிரி குதிக்கிறார். உள்ள குதிச்சு நீந்தின் போறார். நீந்தின் போனா அந்த கம்பளி நகர்ந்து போயிட்டே இருக்கு. தண்ணியில போயிட்டு கம்பளி பிடிச்சிடுறார். கம்பளி பிடிச்ச பிறகு பார்த்தா இவரால் அங்கிருந்து வர முடியல. அது நீந்தி அந்த கம்பளியோட போயின்னு இருக்காரு. இங்க கரையில இருந்து கூப்பிடுறாங்க, டேய் வந்துடுப்பா கரைக்கு, வந்துடுப்பா கரைக்கு, டேய் வந்துடுறான்னு இவருடைய நண்பர் கூப்பிடுறாரு. ஐயோ என்னால வர முடியாதுடா, நான் பிடிச்சிருக்கிறது கம்பளி இல்லை, இது கரடி, நான் விட்டாலும் அது என்ன விட மாட்டேங்குது, நான் எப்படி வர்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு அவர். ஆக்சுவலா அவர் பிடிச்சிட்டு பார்த்தா கரடிய, கரடி எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு நீந்தின்னு வந்துட்டு இருக்கு. அதுக்கு இவர் கிடைச்சோன்னா இவர் ஒரு பிடிப்பா போயிடுச்சு. இவர் என்ன பண்றாருன்னா, எப்படி இது கம்பளியா இருக்கும், சுகமா தூங்கலாம் அப்படின்னுட்டு இங்க வந்து அந்த கம்பளியை பிடிக்கிறாரு. ஆனா அது கம்பளி இல்ல, கரடியா இருக்கு. அதை விடலான்னு பார்த்தா தண்ணி வந்து நகர்ந்து வந்து ஒரு ஆழமான பகுதிக்கு வந்துருச்சு. இப்போ கரடி இவரை பிடிச்சிருக்கா, இல்ல இவரை கரடி பிடிச்சிருக்கா, இவர் கரடி பிடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கேள்வி, ஒரு கதை. இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு பழக்க வழக்கங்களும். ஒண்ணுமே இல்லை, சர்வசாதாரணமா உள்ள போயிட்டு கடைசியில அது நம்ம விடவும் முடியாம, அது நம்மளை விடவும் முடியாம அதில் மாட்டி நம்முடைய வாழ்க்கையே சிக்குண்டு சின்ன பின்னமாகி விடுகிறது. அந்த பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்றது, நம்ம தீய பழக்கம் அப்படின்னு சொல்றது இந்த லாகிரி வஸ்துக்களை பயன்படுத்துவது அந்த மாதிரி மட்டும் கிடையாது. நம்ம தொடர்ந்து செல்போனை பயன்படுத்துவது கூட ஒரு தீய பழக்கம் தான். தொடர்ந்து எப்ப பார்த்தாலும் 24 ஹவர்ஸும் இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் ஃபோன்ல இருக்கவங்க இருக்காங்க, பெரியவங்களும் இருக்கிறாங்க. எப்பவுமே ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஒரு கடை வீதிக்குள்ள போனாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து, நான் ஒரு கடை வீதிக்கு போயிருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, பக்கத்து ஊர்ல ஒரு ஊர்ல. நாங்கள் போனா எல்லாரும் வந்து ஒரு காலத்துல எல்லாரும் பார்த்து வாசல்ல பார்த்துட்டு இருப்பாங்க, யாருன்னா வியாபாரத்துக்கு வாடிக்கையாளர் வருவாங்களா அப்படின்ட்டு. இப்ப எல்லாரும் பார்த்தா தலை கவிழ்ந்து இருக்கிறார்கள். என்னடா தலை கவிழ்ந்து ரொம்ப அடக்கமா இருக்காங்கன்னு பார்த்தா எல்லாம் செல்போன் பார்த்துட்டு இருக்காங்க. அதிகபட்சமான நபர்கள், பெரும்பான்மையான நபர்கள் அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு. அது ஒரு தீய பழக்கம் தான். நம்ம அதை பத்தி பேசணும்னா பேசலாம். அந்த மொபைல் போன், அந்த சோசியல் மீடியா, அது எந்த அளவுக்கு மக்களை வந்து எந்த அளவுக்கு ஆட்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி இப்ப நாம அந்த டாபிக் உள்ள வரல. தீய பழக்கம், கெட்ட பழக்கம், தேவையில்லாத பழக்கம் அப்படிங்கிறது அதை உடனடியாக இனம் கொண்டு அதை நம்ம உடனே வந்து அதை நீக்கிடணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கைக்கே பெரிய வேட்டு வைத்து விடும். அதுக்கு இன்னொரு கதை கூட ஒன்று சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய தீய பழக்கத்துல ஆட்கொண்டு இருந்தார். அவரால் அந்த ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியல. ஒரு பையன் வச்சுக்கலாமே. அவங்க அப்பா என்ன பண்றாரு, பக்கத்துல ஒரு சாமியார் இருக்காருன்னு அவர்கிட்ட கூட்டு போறாரு. அந்த சாமியார்கிட்ட போய் சொல்றாரு, சாமியார்கிட்ட போய் சொல்றாரு, சுவாமிஜி இந்த மாதிரி இந்த பையன் வந்து இந்த கெட்ட பழக்கத்துக்கு ஆளாயிட்டு இருக்கான், இவனை எப்படி அதுல இருந்து அந்த தீய பழக்கத்துல ஏதோ ஒரு தீய பழக்கம் மீட்டெடுக்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப வருஷமா இந்த மாதிரி இருக்கான் இவன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சாமியார் என்ன பண்றாரு, அவன் மேல தோள் மேல கை போட்டுட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ள நடந்து வர்றார். நடந்து வரும்போது ஒரு சின்ன செடி இருக்கு, அந்த செடியை பிடுங்கன்றார். இவன் ஈஸியா போயிட்டு அப்படி எடுத்துடுறான். கொஞ்சம் தூரம் போன உடனே கொஞ்சம் பெரிய செடியா இருக்கு, அதை எடுங்கிறாரு, அதையும் எடுத்துடுறான். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு மரம் மாதிரி வளர்ந்துருக்குது, அதை எடுன்றாரு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்படி பிடிச்சி பிடிச்சி இழுத்துடுறான். அடுத்து ஒரு பெரிய மரம் இருக்கு, அதை எடு அப்படிங்கிறார். இவரால் போயிட்டு அதை அசைக்க கூட முடியல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பழக்கங்கள் சிறியவையாக இருக்கும் பொழுது, ஆரம்ப கட்டத்தில் இருக்கும் பொழுது, நாம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்போது அந்த பழக்கங்களையும் வழக்கங்களையும் நாம் மாற்றிவிடலாம். ஆனால் அது தொடர்ந்து நம்மை ஆட்கொண்டு அடுத்தடுத்து அடுத்து போகும்போது அது ஓங்கி வளர்ந்த உயர்ந்த மரமாகி போயிருந்தால் நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவது ரொம்ப கடினம். அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத பழக்கங்கள், தீய பழக்கங்கள் எதுவா இருந்தாலும் அதை இனம் கண்டு அதை அப்படியே களைஞ்சிடணும். அதை எடுத்து டோட்டலா நம்ம அந்த பழக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு உண்டான உபாயங்கள் நிறைய இருந்தாலும் கூட நல்ல சத்சங்கங்கள் இதுக்கு வழிவகுக்கும். நல்ல நண்பர்கள், உன் நண்பர் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல நண்பர்கள், நல்ல நட்புகளுடைய பழக்கம் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான தீய பழக்கங்களிலிருந்து எந்த தீய பழக்கமா இருந்தாலும் சரி, நாம் அதிலிருந்து வெளிவரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இது சத்சங்கங்கள் அப்படின்னும் போது ஆன்மீகத்தரமான gururajar தொடர்பான அந்த பக்தியில் நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்தும் பொழுது நிச்சயமாக நமக்குரிய நோக்கங்கள், நாம் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் வேறு ஒரு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கும். குருராஜருக்கு உகந்த இரண்டு முக்கிய தினங்கள் இந்த மார்ச் மாதத்தில் வருகிறது. ரெண்டு இம்பார்ட்டன்ட் டேட். ஒன்று வந்து அவருடைய பட்டாபிஷேக தினம், இந்த மாதம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப வந்து அற்புதமான ஒரு திருநாள். அந்த இரண்டு திருநாளுமே இந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது sri raghavendra தீர்த்தர் அப்படிங்கிற நாமகரணம் அவருக்கு சூட்டப்பட்டு பீடத்தை, சந்நியாச பீடத்தை அவருடைய குரு சுதீந்திர தீர்த்தர் அவருக்கு அரசவையில் வழங்கினார். மன்னர் முன்னிலையில் சந்நியாச பீடத்தை ஏற்றார் gururajar. அதுதான் இந்த பட்டாபிஷேக தினம். இந்த பட்டாபிஷேகத்தை அவர் ஏற்றுக்கொண்டு வடவாரில் பல ஆண்டுகள் தங்கியிருந்து தியானம் செய்து அதற்கு பிறகுதான் அவர் தேச சஞ்சாரம் சென்றார். அந்த வடவாற்றங்கரையில் ஒரு பிருந்தாவனம் இருக்கிறது. அன்றைய ஒரு திருநாளில் அந்த பிருந்தாவனத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி புவனகிரி, சிதம்பரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய புவனகிரியில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்தார். அவர் பிறந்த அந்த வீடு தான் இன்னைக்கு மிருத்திகா பிருந்தாவனமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இது மார்ச் மாதம், அதாவது இந்த மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை என்று இந்த புனித நாள் வருகிறது. நிச்சயம் மறக்காம அந்த நாளில் முடிந்தால் புவனகிரிக்கு சென்று வழிபடலாம், குருராஜரை தரிசனம் செய்யலாம். இல்லைன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய பிருந்தாவனத்தையோ அந்த படத்தையோ வைத்து தரிசனம் நிச்சயம் செய்யலாம். அந்த இரண்டு புனித தினங்களிலும் கண்டிப்பா போயிட்டு நீங்க தரிசனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நாம இந்த ரெண்டு நிகழ்வையும் இந்த ஒன் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நீண்ட நெடு நாட்களுக்கு முன்னால் நாம் பதிவிட்டு இருக்கிறோம் நம்முடைய sri raghavendra vijayam இந்த நம்ம யூடியூப் சேனல்ல. அதாவது ஒரே குரல், அடியேனின் குரல், என்னுடைய குரல் தான். அந்த ஒரு குரல் பல பாத்திரங்களை ஏற்று அந்த குருராஜருடைய சச்சரிதத்தை பகுதி பகுதியாக, ஏறக்குறைய ஒரு 9 பகுதிகள் இருக்கும், அதில் 8-9 பகுதிகள் இருக்கும். 8 பகுதிகளாக பிரித்து அவர் தேச சஞ்சாரம் போறதுக்கு வரைக்கும் அதை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு டைம்ல அதே வேலையாவே இருந்தோம். பின்னணி இசை ஒரு குரலில் அதற்குண்டான கதை வசனங்கள் எழுதி அதை எல்லா பாத்திரங்களும் அதற்கு பாத்திரங்களுக்குரிய ஒவ்வொரு குரலாக மாற்றப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. அதுல ஜஸ்ட் ஒரு 1 மினிட் இப்போ முதல்ல நீங்க இப்போ கேட்டு பாருங்க, ஒரு 1 மினிட் கேளுங்க. என்னன்னா, ராகவேந்திர சுவாமிகளை, அதாவது வெங்கடநாதரை அவருடைய குருநாதர் சன்னியாசத்திற்கு அழைக்கிறார். அவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படிங்கிறது ஒரு சீக்வன்ஸ். gururajar அவருடைய ஊரிலிருந்து கிளம்பி புவனகிரியிலிருந்து என்ன பண்றாரு, ரொம்ப துன்பம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னும் போது அவர்களுடைய மனைவி சரஸ்வதி பாய் அம்மா அவர்கள் குருராஜருக்கு ஒரு உபாயம் சொல்கிறார். நாம ஏன் இங்கிருந்து கஷ்டப்படணும், நாம நேரா கும்பகோணம் போயிட்டா நீங்க இருந்த இடம், நீங்க ஏற்கனவே படித்த இடம், அங்க நம்முடைய குருமார்கள்லாம் இருக்காங்க, அந்த இடத்துல போயிட்டு நாம அந்த மடத்திலே ஏதோ ஒரு சேவையோ பணியோ ஆற்றிக்கொண்டு அந்த இடத்திலேயே காலம் தள்ளிவிடலாம், அங்க போலாம் அப்படின்னு சொல்றாங்க. குருராஜருக்கு வெங்கடநாதருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் மனைவியின் சொல்லை ஏற்று நிச்சயமாக அந்த இடத்திற்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த கும்பகோணம் வந்துடுறார். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்திலே அவர் ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய செயல்கள். அந்த நேரத்தில் ஒரு சிஷ்யர் வந்து இவரை அழைக்கிறார். உங்களை குருஜி அவர்கள் அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அப்ப இவர் அங்க போறார். அங்க போகும்போது அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல், அவர் கேட்கிறார் இவரை, வெங்கடநாதா நீ சன்னியாச பீடம் ஏற்க வேண்டும் அப்படின்னுட்டு. அந்த ஆடியோ இப்போ ஜஸ்ட் ஒரு 1 மினிட் கேட்டு பாருங்க. ஒரு ஆடியோ மட்டும்தான், அது வீடியோ கிடையாது, ஆடியோ மட்டும். இதை கேளுங்க.
ஆச்சாரியாருக்கு நமஸ்காரம். குருநாதர் உம்மை கையோடு அழைத்து வர சொன்னார்.
என்னையா? இதோ வருகிறேன். குருகளே,
வா வெங்கடநாதா, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. என்னையும் வயோதிகம் வாட்டுகிறது. ஸ்ரீமடத்தின் பூஜா கிரமங்களை இதுவரை இமி பிசகாமல் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற மகிழ்ச்சி என் மனதில் நிறைந்திருக்கிறது வெங்கடநாதா.
குருகளே, அதுதான் அனைவரும் அறிந்த ஒன்றாயிற்றே.
அதுதான் வெங்கடநாதா. அதற்கு பங்கம் வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். நம் ஆதி குரு ஸ்ரீமன் மத்துவாச்சாரால் ஏற்றப்பட்ட அந்த ஜோதி தொடர்ந்து ஒளி வீச வேண்டும் இல்லையா?
இல்லை, எனக்கு விளங்கவில்லை குருதேவா.
சொல்கிறேன், உனக்கு விளங்க வைக்கிறேன். இனி இந்த ஸ்ரீமடத்தின் பூஜா கிரமங்கள் செவ்வனே நடைபெற வேண்டும் என்றால் இந்நாட்டு மக்கள் அனைவரும் அறியும் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் லோகக்ஷேமத்திற்காக நீ சந்நியாச பீடம் ஏற்க வேண்டும்.
குருகளே, என்ன ஆணை இது? அருகதையற்ற எனக்கு இந்த ஸ்ரீமடத்தை அலங்கரிக்கும் தலைமை பீடமா? அளவிட முடியா அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி எண்ணிலடங்கா பூஜா கிரமங்களை அரங்கேற்றிய மகா தவஸ்விகள் அமர்ந்த ஆசனம் இது. நீங்கள் எல்லாம் எங்கே? விதியின் வசத்தால் பஞ்சத்தில் சிக்கி குடும்பத்தை காப்பாற்ற வந்த நான் எங்கே சுவாமி?
பார் பார், நீயே சொல்லிவிட்டாய் விதியின் வசத்தால் என்று. அந்த விதிதான் உன்னை சந்நியாச பீடம் ஏற்கச் சொல்கிறது வெங்கடநாதா.
சுவாமி, என் குடும்பத்தை பற்றி தாங்கள் அறியாதது ஒன்றுமில்லை.
காலம் முழுக்க கைவிட மாட்டேன் என்ற நினைப்பில், இனி வாழ்க்கை வெளிச்சமாகும் என்ற நம்பிக்கையில் ஸ்ரீமடம் போகலாம் என யோசனை சொன்னவளே என் தர்ம பத்தினி சரஸ்வதி. எப்படி அவளை துறப்பேன்?
நான் சொல்வதை கேள் வெங்கடநாதா.
லட்சுமி நாராயணன், தந்தையாக நான் அவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் எத்தனையோ மீதம் இருக்கிறது குருதேவா. சம்சார பந்தத்தில் உழலும் என்னை சன்னியாசியாக அழைப்பது என் மனதால் ஏற்கக்கூடியதாக இல்லை சுவாமி. மறுத்து பேசியமைக்கு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன். என்னை மன்னியுங்கள். நான் போகிறேன்.
வெங்கடநாதா, வெங்கடநாதா, வெங்கடநாதா.
அடுத்தபடியாக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அவதாரம். திருப்பதி வேங்கடவனுடைய அருளோடும் ஆசிகளோடும் திம்மனப்பட்டர் கோபிகாம்பாள் தம்பதியர்களுக்கு sri raghavendra சுவாமிகள் மூன்றாவது குழந்தையாக அவதரிக்கிறார். அவர் எப்படி பிறக்கிறார், அந்த பிறக்கின்ற சீக்வன்ஸ் எந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதையும் இந்த இடத்தில் நாம அதை பதிவு பண்ணியிருக்கோம். ஏறக்குறைய அது 9 எபிசோட்ஸ் இருக்கும். நேரம் இருந்தால் கண்டிப்பா அதை கேளுங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டு டைம்ல டைம் இருந்தால் அதை கேட்டு பாருங்க, ஹெட்ஃபோன் போட்டுட்டு. இயன்ற வரை முயற்சி செய்து ஓரளவுக்கு அதை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த ஒன் வாய்ஸ்ல டோட்டலாகவே சில சில இடங்களில் சற்று கூடுதலாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். அந்த இசை கருவிகள் பின்னணி இசையோடு சேர்ந்த மாதிரி இருக்கும். இதை கேட்டு பாருங்க, அவருடைய அவதாரம் எவ்வாறு நிகழ்ந்திருக்கும், எப்படி பிறப்பு நடந்திருக்கும் அப்படின்னுட்டு.
எழுந்துருங்க, எழுந்துருங்க, வலி வந்துருக்குமா?
கோபி, கோபி, நாராயணா, நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. இதோ இதோ வைத்தியக்காரம்மா அழைச்சின்னு வந்துடுறேன். ராமா, சீனிவாசா, கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோ. இதோ வந்துடுறேன், இதோ வந்துடுறேன், வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். மா மா, கொஞ்சம் நல்லா பாருங்க, கொஞ்சம் நல்லா பாருங்கம்மா.
சாமி, கொஞ்சம் வெளியில இருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெளியில போங்க.
கோபி நல்லா இருக்கால்ல? குழந்தை.
கையில வில்லு அம்புதான் இல்ல, ராம மாதிரி இருக்கா. பையன் பிறந்திருக்கா சாமி, போய் பாருங்க.
சரி, இந்த ஆடியோ எபிசோட்ஸ் இருக்கக்கூடிய அந்த பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அந்த லிங்க். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அது ஒரு ஒரு எபிசோடாக கேட்டு பாருங்க. நல்ல ஒரு பின்னணி இசையோடு இருக்கும். குற்றம் குறைகள் ஏதேனும் இருந்தால் அது வந்து பொறுத்து கொள்ளவும் அப்படிங்கிற மாதிரி நான் அதை கொடுத்துருப்பேன் அந்த ஆரம்ப கட்ட அந்த ஆடியோவில் எல்லா இடத்துலையும். ஏன்னு கேட்டால் ஒரு மகாபிரபுவினுடைய சரிதத்தை நாம் சொல்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். அந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது அவருடைய தேச சஞ்சாரம் செல்வது வரைக்கும் தான் அதை கொண்டு செல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அது வந்து எடுத்து செல்ல முடியல. யாருன்னா கேட்டாங்கன்னா gururajar இன்னும் தேச சஞ்சாரம் தான் சென்று கொண்டிருக்கிறார், பல்வேறு ஊர்களுக்கு விஜயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பா அதற்கு உண்டான நேரத்தையும் காலத்தையும் அவர் அருள்வார். அந்த நேரம் வரும்பொழுது எஞ்சி இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மற்ற அந்த பகுதிகளையும் நாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று ஒரு கேள்வியாக உங்களிடம் கேட்பது என்னன்னா, இந்த 16ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு, பிறகு 12ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு, அதாவது அவருடைய அவதார திருநாள் மற்றும் பட்டாபிஷேக திருநாள், இந்த இரண்டு நிகழ்வுகளும் எத்தனையாவது ஆண்டு இது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தவறாம குறிப்பிடுங்க. பட்டாபிஷேக தினம் இது எத்தனையாவது பட்டாபிஷேக தினம் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி அவதார திருநாள் அவர் பிறந்து எத்தனையாவது வருடங்கள் இது ஆகிறது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.